இப்போ இப்போ உள்ள காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து எல்லாம் கம்ப்யூட்டரில் உட்காந்துருக்காங்க, இப்போ சாஃப்ட்வேர் லைனில் போகிறாங்க, எனி டைம் அதிலே இருக்கிறனால பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்ட்ரெஸ்ஸுனால உங்களுக்கு அந்த ஆண்மை குறைவு ஏற்படுது. இப்போ அந்த ஆண்மை குறைவு எதனால் ஏற்படுதுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சாப்பாடு போக்குவரத்து எல்லாமே வந்து அதாவது பாஸ்போர்ட் ஐட்டங்கள்லாம் நிறைய எடுத்துக்கிறனால அதில் அதில் சாப்பாடு முறையிலையும் அவங்களுடைய கவனம் செலுத்த முடியாமனால இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய டைவர்ஸ் பார்த்திங்கன்னா நிறைய பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் லைனில் அவங்க மன அழுத்தத்துலேயும் நிறைய பேர் டைவர்ஸ் ஆகுது. இப்போ முதல்ல வந்து ஒன்று ரெண்டு இல்லை பார்த்தீங்கன்னா வாழ பிடிக்கலன்ற லெவலில் கொண்டு போயிடுறாங்க. இப்போ அவங்களுடைய தேவைகளை வந்து இவங்களால் பூர்த்தி பண்ண முடியல. அதனால தான் முதல் பிரச்சனையே வருது. பார்த்திங்கன்னா அதுக்கு பல காரணங்கள் கொண்டாந்துடுறாங்க. முதல் குடும்ப வாழ்க்கையில் திருப்தி இல்லாமல் தான் நிறைய பேர் டைவர்ஸ் ஆகுறாங்க. அதை வந்து யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களை தான் அவங்க வந்து வெளியே கொண்டாந்து சரி இப்படி இருக்குது அதனால நாங்கள் அப்படி பிரியிறோம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் காரணமே அந்த காரணமாக இருக்குது. இப்போ அதான் வெளியே அதை வந்து இதனால் வெளியேறணும்னு அதாவது மக்கள் மத்தியில் அதை சொல்லக்கூடிய அவங்களுடைய தைரியமும் கிடையாது, அவங்களுடைய செயல்பாடும் கிடையாது. அதனால் வந்து அந்த பிரச்சனைலாம் இப்போ அதனால் மன அழுத்தம் இந்த மாதிரி ஆண்மை ஒரு பிரச்சனை இருக்குது. நம்ம நிறைய மருந்து தயார் பண்ணுறோம். பார்த்திங்கன்னா நம்ம ஒவ்வொரு மருந்துமே அவங்களுக்கு சரி பண்ணக்கூடிய மருந்தை நம்ம நிறைய தயார் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ எப்படியாப்பட்ட எந்த எந்த ஒரு கண்டிஷனில் வந்தால் கூட சேர்த்தேன். இப்போ சில பேர் இப்போ வீரியமே இல்லாமல் இருக்கும். இப்போ குழந்தை எப்படி அவங்களுக்கு இவருக்கு எரெக்ஷனே இல்லாமல் இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து எரெக்ஷன் இல்லாமல் இருந்தால் விந்து முந்துனா உடனே வந்து வெளியேறிது. அவங்க எப்படி குடும்ப வாழ்க்கைக்கு ஈடுபடணும்ல, அவங்களுடைய செமன் உள்ளே போய் அவங்களுடைய கர்ப்பவாய் உள்ளே போனால் தானே அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து குழந்தை பிறக்க வாய்ப்பு கிடைக்கும். இப்போ அதை வந்து வெளியே சொல்ல முடியாது. அதனால் வந்து சில டைப் ஆஃப் பேஷண்ட்டு, அதாவது ஆண்மை குறைவிலே பல விதமாக இருக்காங்கன்னு வச்சுங்களேன். அவங்களுக்கு என்ன இப்போ என்ன எதனால அந்த பிரச்சனை வருதுன்னு பார்த்தீங்கன்னா அவங்க சின்ன வயசில் நிறைய கைப்பழக்கம் பழகியிருப்பாங்க, அவங்களுடைய விந்துலாம் வெளியேறி இருக்கும். இப்போ இந்த செயல்பாடுகள் அவங்களுடைய செயல்பாடு இப்போ பாடி ஹீட்டாக இருக்கும். அதனால் வந்து அவங்களுடைய விந்து பூராமே செமன் யூரின்லேயோ மற்றபடி இப்போ மோசம் முக்கி போனால் கூட விந்து வெளியே வரும். அப்போ என்ன ஆகும், அவங்க விந்து உற்பத்தி இருக்காது. எப்படின்னா எல்லாம் வெளியேறிடுதுல. அப்போ அவங்களுடைய தன்மையை உடல் உறவு கொள்வது எண்ணமே வராமல் போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து அவங்களுக்கு நைட்டு வந்தாலே ஆகா என்ன நம்மளால் உடல் உறவு கொள்ள முடியுமா, இல்லை அதில் அது அது அந்த வீரியத்தன்மை இருக்குமா, இல்லை நம்ம பொண்டாட்டி ஏதாவது இப்போ சில பேர்களை ச சந்தேகமே வருது. இப்போ நம்மகிட்ட வந்து படுக்கலையே அப்போ வெளியில் தப்பு பண்ணுறாருன்னா அவங்களுடைய செயல்பாடு அவங்களுக்கு குறைவாக இருக்குன்னு அவங்களுக்கு புரிய புரியத்தன்மை ரொம்ப குறைவாக இருக்கும். இல்லை இவங்க சொல்லி அந்த ட்ரீட்மெண்ட் எடுக்கவும் பயத்தோடு இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி பிரச்சனை நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேர் வர்றாங்க. ஓப்பனாகவே ஓப்பனாகவே லேடிஸ் வந்து சொல்கிறாங்க, இல்லை சார் வந்து பக்கத்துலேயே படுக்க மாட்டாரு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, அது என்னென்னு கேளுங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்கள்ட்ட நாங்கள் சொன்னேன்னு கேட்காதீங்க, அந்த மாதிரி அவங்களுடைய பிரச்சனையை வந்து நம்ம சொல்ல வர்றாங்க. இப்போ இருக்க காலகட்டங்களில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் அதுக்கு ஒரு மருந்து இருக்குது, மருந்து இல்லாமல் எதுவும் கிடையாது. அதே நேரத்தில் அவங்க மருந்து அது அதுக்கான மருந்து அவங்களுக்கு என்ன காரணம்னா, அவங்களுடைய விந்து ஆட்டோமேட்டிக்காக யூரின்லேயோ மற்றபடி விந்து உற்பத்தி இல்லாமல் கூட அவங்களுடைய அதாவது சாப்பாடு விதிமுறைகள் எதனால் வந்து ஏதோ ஒரு காரணத்தில் அவங்களுடைய செயல்பாடு குறையும் போல் அவங்க ஆட்டோமேட்டிக்காக அது குறையுது. இப்போ குழந்தைலாம் கேஸ் என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, குழந்தை வேணும்னு இருப்ப அவங்க ரெண்டு பேரும் உடல் உறவும் சமமான நிலையில் இருக்கணும். அப்போ அவங்க உடலோடு கொல்ல மூலம் அவங்க உச்சந்த உச்சத்தை அடைய மூலம் தான் அந்த குழந்தையை பிறக்க வாய்ப்பு கிடைக்கும். இப்போ இவங்க போகிறாங்க போகிறாங்கன்னா என்னன்னா, இதை வந்து நிறைய பேருக்கு வந்து தெரியலை, இது வந்து யாரும் சொல்லக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் போகுது. வர்றாங்க, ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க, அதை பண்ணிடுவாங்க. இப்போ கவுன்சிலிங் தனியாக கொடுக்கணும். எப்படின்னு கேட்டால், நீங்கள் முதல்ல வந்தோன்னு எடுத்தோன்னே உங்களுக்கு இன்றைக்கி வந்து நீங்கள் அதாவது எல்லாத்துக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. குழந்தை இல்லை அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு மெயினாக அவங்க சொல்லி ஆகணும். ஏன்னா அவங்க அதனால் நிறைய பிரச்சனை சந்திக்கிறாங்க. இன்றைக்கி நீங்கள் இன்றைக்கி வந்து அதாவது குளிச்சலேருந்து அதாவது தலை குளிச்சலேருந்து ஒரு பன்னெண்டு நாள் இருபது நாளைக்குள்ளே நீங்கள் குழந்தை இல்லை அதுக்கான ட்ரீட் அதுக்கான உடலுறவு கொண்டுக்கோங்க. ஒரு நாள் ஒன்றோட செய்யுங்க, உங்களுடைய ஸ்ட்ரென்த்தை பொறுத்து செய்யுங்க. ஆனால் எடுத்தோன்னே நீங்கள் போய் உடனே எடுத்தோன்னே நீங்கள் வந்து உங்களுடைய செயல்பாடு இல்லாமல் நல்லா இனிமையான முறையில் பேசி அவங்களுடைய உணர்வுகளை தூண்ட விட்டு, ஏன்னா இப்போ ஆண்களுக்கு வந்து உடனே உணர்வு வருதுன்னா உடனே வெளியாகணும், உடனே இப்போ அவங்களுக்கு சரியாயிடும். பெண்களுக்கு உணர்வு வர்றது லேட்டாகும். அப்போ இவருடைய உணர்வு முடிஞ்ச பிறகு அவங்களுக்கு வந்து கர்ப்பை வெளியாக போச்சுன்னா, கர்ப்பை வாய் திறந்தா தானே அவங்களுக்கு விந்து விதைப்பை உள்ளே போகும். அப்போ அதை அவங்களுடைய கருத்தில் வந்து அது என்னென்னா அவங்களுக்கு இனிமையான பேச்சு, அவங்களுடைய காமத்தை தூண்டக்கூடிய விஷயங்களில் செய்து அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உடலுறவு கொண்டால் கண்டிப்பாக நூறு பர்சன்ட் சக்ஸஸ் கிடைக்கும். அது அவங்க அன்றைக்கி உணர்வாங்க. அன்றைக்கி உணர் அன்றைக்கே உடலுறவு கொள்ள முடியும். அவங்க அவங்க இன்றைக்கி வந்து நம்ம அவங்களுக்கே தெரியும் இந்த இந்த இது ஒரு சக்ஸஸ்ஃபுல்லுன்னு தெரியும். அதை வந்து மெயின் பண்ணணும், அதை வந்து தெரிஞ்சுக்கணும். முதல்ல டாக்டர்ஸில் மனம் விட்டு பேசியே ஆகணும், வேறு வழி கிடையாது. யாரும் வந்து மனம் விட்டு பேச மாட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனைகளை வந்து அவங்க வந்து கலந்துக்கிட்டாங்கன்னா அந்த பிரச்சனையெல்லாம் வந்து இன்றைக்கி டைவர்ஸ்லாம் குறையும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து அவங்களுடைய வந்து உணர்வுகளை பரிமாற்றம் பண்ணால் யூகம் வராது. யூகம் வர காரணமே நீ ஆள நான் பெரிய ஆளுன்னா அவங்களோட உணர்வு பரிமாற்றப்படலை. பரிமாற்றம் வந்தால் இன்றைக்கி டைவர்ஸ்லாம் குறையும். பரிமாற்றப்படாதனால தான் அவங்களுடைய கோபந்தாவங்கள் வேற மாதிரி. அதாவது நம்மளை வந்து அதாவது எப்படி நம்மளுக்கு வந்து ஒரு பௌத்த பசி இருக்க மாதிரியோ அது உடல் பசியும் அவசியம் தேவை. அதாவது அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு தேவையானதை பூர்த்தி பண்ணணும். அவன் இப்போ ஒரு ஒரு பெரிய பணக்காரவங்களாக இருக்காங்க, ஒரு லேடிஸு ஒரு ஏழையை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஏன் அந்த காரணம் கேளுங்க, மனசு. ரெண்டாவது அவங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை. தாம்பத்திய வாழ்க்கை நல்லா இருந்தால் அவங்க அந்த விட்டு போக மாட்டாங்க. அப்போ இதில் இன்னும் உத்து கவனிக்கக்கூடிய விஷயம் இருக்குது. இது கொச்சையான பேச்சு கிடையாது. இதை நம்ம சிந்திக்கக்கூடிய விஷயம். நம்ம கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அந்த சிலைகள்லாம் வச்சுருக்காங்க. எதுக்கு? அந்த காமத்தை தூண்டுற மாதிரி தான் இருக்கும் சிலைகள் பூராமே. இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் வந்து அறுவ ஆயக்காலம் அறுபத்தி நாலுன்னு சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி இதில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் மருத்துவத்தை கரெக்டாக இப்போ நிறைய மருந்து இருக்குது. இப்போ முருங்கை விதை, ஒரு குறுந்தொட்டி வேறு, அதாவது நிலப்பண்ண கிழங்கு முஸ்லி, அஸ்வகந்தா, அதை மாதிரி உங்களுக்கு நிறைய, அதாவது இந்த ஆண்மையை தூண்டக்கூடிய தன்மையில் நிறையா இருக்குது. அத்தி விதை, ஆல விதை, நீர்மூழ்கி விதை, பாதாம் பிசு, முருங்கை பிசு எல்லாமே குளிர்ச்சி தன்மையை கொடுத்து அவங்கள விந்து உற்பத்தி பண்ணாலே அவங்களுக்கு ஆண்மை ஆண்மையை ஆண்மையை வந்து அவங்க உருவாக்கக்கூடிய தன்மை. இதில் மெயினாக வந்து அவங்களுக்கு என்னென்னா ஸ்ட்ரெஸ்ஸுனால ஆண்மை குறை ஏற்படுது. இப்போ அவங்க வர்றாங்க, எங்கேயோ ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதை நினச்சிக்கிட்டு போய் வந்து ஒரு குடும்ப வாழ்க்கை ஈடுபடோம்னா அவங்களோட தன்மை அந்த கண்டிப்பாக கிடைக்காது, அவங்களுக்கு ஃபெயிலியர் தான். அப்போ அவங்களுக்கு மனக்கஷ்டம். அதாவது ஒருத்தவங்க வந்து பேசாமல் இருந்தாலும் லேடிஸ் பேசாமல் இருப்பாங்க, அது ஏற்க. அவங்கள போய் அவங்களுடைய தூண்டுதல் ஏற்படுத்த பிறகு இவங்க சரியான முறை செயல்படலைன்னா முதல் பிரச்சனை அங்கே இருக்குது. அதை புரியலை, நிறைய பேருக்கு அது புரியாமல் இருக்காங்க. அதனால் வந்து இது வந்து தான் வாழ்க்கைன்னு சொல்ல வரல, இது ஒரு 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 விதமான வாழ்க்கை தான். அதனால் வந்து இந்த ஆண்மை குருன்றது எல்லோரும் ஒரு ஆண்மை குரு ஆண்மை குருன்னா நம்ம ஆண்மை குரு எது எதனால் வருது, அது ஏன் எப்படி எது எதனால் தடுக்கலாம் அப்படின்றது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா எழுபது வயசுலோட குழந்தை பெறக்கூடிய அளவுக்கு அன்னைக்கு ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க. எல்லாம் அவங்களோட செயல்பாடு, சாப்பாடு, போக்குவரத்து எல்லாமே. இப்போ வீரியம் வீரியம் சொல்லிட்டு ஆறு மாதம் ஒரு வருஷம் விளையிறதெல்லாம் மூணு மாதத்தில் விளைய வைக்கிறாங்க. அப்போ வீரிய வீரியம்னா என்ன வீரியமாகும்? உடலில் ஸ்ட்ரென்த்தோட தன்மை குறையுது. அதனால தான் இன்றைக்கி இந்த பிரச்சனையே வருது. அதனால் நம்ம சத்துள்ள ஆகாரங்கள், பாஸ்போர்ட்டு, அந்த மாதிரி சில ஐட்டங்கள்லாம் வந்து அவங்கவுங்க குறைச்சிக்கணும். குறைச்சிக்கிட்டாங்கன்னா இப்போ பாதாம் பிசுனா இருக்குன்னா வாரத்தில் ஒரு நாள் இல்லை டெய்லி கூட அந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சு அந்த பாலை ஊற வச்சு சாப்பிட்லாம். அப்போ என்ன இருக்குது, நம்ம ஏன் உடம்புல என்ன என்ன இது இதாக இருக்குது, அதோடைய தன்மையை குறைச்சிக்கலாம். அப்போ நம்ம இதில் தயார் பண்ணி என்ன பண்ணுறோம்னா கண்டிப்பாக வந்து ஆண்மை உருவாக நாங்கள் பய தயார் பண்ணுறோம். மெயினாக கொடுக்குறது லிவர் டானிக்கை கண்டிப்பாக கொடுப்போம். ஏன்னா லிவர் வேலை செய்யணும், அயன் உற்பத்தி ஆகும். அயன் உற்பத்தி ஆனாலும் விந்து உற்பத்தி ஆகும். இப்போ விந்து எவ்வளோ நல்லா உடனே உற்பத்தி ஆகுமா? கிடையாது. நாற்பது சொட்டு ரத்தம் தான் ஒரு சொட்டு விந்து. அப்போ பாருங்கள், ரத்தத்தை உற்பத்தி பண்ணாதே விந்து உற்பத்தி பண்ண முடியும். அப்போ ரத்தம் உற்பத்தி ஆகிறதுக்கான வழிமுறைன்னா லிவரில் இருக்குது. அப்போ லிவர், அப்போ கிட்னி, கிட்னின்னா நல்லா கூலிங்காக உடம்பு கூலிங்காக இருந்தால் மட்டும்தான் அந்த விந்து விதை போய் கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம சந்தனா சிறப்பு கொடுக்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சிறுபுள்ள சிறுநெஞ்சில் மாவுளப்பட்ட சரக்கொன்றப்புள்ளி சதாவரி, சதாவரியில் ஆண்மையை கூட்டக்கூடியது, அஸ்வகந்தா ஆண்மையை கூட்டக்கூடியது. அப்புறம் பார்த்தீங்கன்னா நாயுருவி ஆண்மையை கூட்டக்கூடியது. அதில் பார்த்தா நிறைய ஐட்டங்கள் ஆண்மையை கூட்டக்கூடிய தன்மை அதில் இருக்குது. அப்போ லிவரும் கிட்னி வேலை செய்யணும்ல, அப்போ சரி ஓகே. அப்புறம் பார்த்தீங்கன்னா அப்புறம் செரிமானத்துக்காக என்ன பண்ணுறோம், பைட்டோசியம். என்ன ஜென்ரலாக பைட்டோசியம் கொடுப்போம். ஏன்னா அவங்களுடைய செரிமான திறமை கரெக்டாக ஆச்சுன்னா எல்லா உறுப்புகளும் செயல்படும். செயல்பட முடியல ஆகும், செரிமானம்னா மோஷன் ஃப்ரீ ஆகும், பாடி ஹீட் ஆகாமல் இருக்கும். பப்பாயா எது கொடுக்குறோம்? இப்போ காமனாக பார்த்தா நாலு சிறப்பு எல்லா மருந்துவத்துக்கு கொடுப்போம். பார்த்தா சாப்பாட்டுக்கு முன்னாடி கொடுப்போம்னா முருங்கை விதை, நீர்மூழ்கி விதை, அந்த மாதிரி ஐட்டங்கள் கொடுப்போம். சாப்பிட்ட பிறகு என்ன வைப்போம், சாலா மிஸ்ரி சர்பத் மிஸ்ரி காம்பினேஷனில் முத்துப்பருப்பும் வெள்ளிப்பருப்பும் அந்த மாதிரி கல கலந்ததில் வந்து ஜீட்டோன் ப்ளஸ்னு ஒரு கா கேப்சூல் போடுறோம். அது எரெக்ஷனாக கொடுக்குறோம். இப்போ பிஎம்இன்னு ஒரு கேப்சூல், பீமுச்சர் விந்து விந்து முந்தாமல் தடுக்கிறதுக்காக. ஏன்னா அவங்க உடனே உடல் இருக்கணுன்னே விந்து முந்திருச்சுன்னு வச்சுக்கலேன், அவங்களுக்கு அவங்களுக்கு பிரயோஜனம் இருக்காது. அப்போ அவங்களுடைய செயல்பாடு சரியாக வந்துட்டு இவங்களோட செயல்பாடு கரெக்டாக இருக்கணும். அதுக்காக பிஎம்னு ஒரு கேப்சூல் கொடுத்தோம். நைட்டில் நல்லா தூங்குறதுக்கும் அவங்களோட மைண்ட் ரிலாக்ஸுக்காக பார்த்தீங்கன்னா ஜெரிடன் பவர் கொடுக்குறோம். ஹேர் ஆயில் ஒன்று தயார் பண்ணுறோம், அது வந்து உடம்பு குளிர்ச்சிக்காக. இப்போ அந்த மாதிரி பேஷண்ட்டுக்கு என்ன செய்கிறோம், இந்த ஆயிலை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க, ஆயிலை வாரத்தில் நல்லா தே தேய்ச்சி குளிச்சுக்குங்க அப்படின்னு கொடுக்க முடியல, பயங்கரமான ரிசல்ட் வருது. அடுத்து ஒரு மூணு மாதம் அதிகபட்சம், அவர் ஒரு மாதத்தில் ரெடி ஆகிடுறாரு, அவருடைய தன்மை எல்லாமே கூடி வந்து ஒரு மூணு மாதத்துல நல்ல சக்ஸஸ் வருது. இப்போ லேடிஸ் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னா கண்டிப்பாக வந்து வெள்ளைப்படுதல் இருக்கும், மாதவிடாய் ஒழுங்கற்ற மா மாதவிடாய் இருக்கும், அதனால பிரச்சனை இருக்கும். அப்படியே மாதவிடாய் வந்தால் கூட பாடி ஹீட்டாகவே இருக்கும், இல்லை குண்டாக இருப்பாங்க. இப்போ குண்டாக இருக்கும்போது அவங்களுடைய செயல்பாடு குறையும். அப்போ அந்த PCOD அந்த மாதிரி ஏதோ ஏதோ பிரச்சனை இல்லாத அவங்களுக்கு சரியாக அது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு சில மருந்துகள் கொடுத்து அவங்கள சரி பண்ண முடியல, கண்டிப்பாக நூறு பர்சன்ட் அவங்களுக்கு பூர்ண குணம் கிடைக்கும். அது மாதிரி வந்து இப்போ ஏஜ் ஆன இப்போ ஏஜ் இப்போ ஏஜ் வந்துடுது. ரெண்டாவது மெயினாக வந்து இப்போ சுகர் பேஷண்ட்டாக இருக்கும் அத்தனை பேருக்குமே ஆண்மை காமனாக உருவாகுது. அது என்ன ஏற்படுனா சுகர் இருக்கும் அத்தனை பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா அதோட தன்மை குறையுது, உடம்புல ஸ்ட்ரென்த்து குறைய குறைய என்ன ஆகுது, அதோடைய வீக்னஸ் அதிகமாகுது. இப்போ அந்த மாதிரி ஸ்ட்ரென்த்து குறைய இப்போ நம்ம கொடுக்குற மாதிரி ஸ்ட்ரென்த்து தான் கொடுக்க போகிறோம். ஸ்ட்ரென்த்து கொடுக்கும் ஆட்டோமேட்டிக்காக அதோட வீரியத்தன்மை சரியாகுது, உடம்பு நல்லாகுது. இப்போ நீங்கள் ஆண்மையை சம்மந்தப்பட்டு வயசாகிடுச்சு, ஆண்மை சம்மந்தப்பட்டு தேவையில்லை. ஆனால் அவங்க உடம்பு நல்லாகும்னா என்ன ஆகும், அவங்களோட லைஃப் ஸ்டைல் மாறும், ஓரளவு அவங்களுடைய ஹெல்த்து நல்லாயிருக்கும். அந்த மாதிரி நம்ம வந்து அந்த மாதிரி வெயிட்டு குறையுது பார்த்தீங்களா, சுகர் வந்தவங்களுக்கு வெயிட்டு குறையுதுன்னா இப்போ அந்த ஜி டொன் ப்ளஸ்ஸு காலையில் நைட்டு போடுங்க சொல்லி ஒரே மாதம் ரெண்டு கிலோ ஒரு கிலோ கூடுறது நல்லா தெரியும். அப்போ அவங்க மசில்ஸ்லாம் ரெடியாக, அதாவது வெயிட்டு கிடைக்கும்ல, அதனால் அதோட தன்மை குறையும். இப்போ சுகர் வந்துட்டாலே அவங்களுடைய உடம்பே வந்து வளவளப்பு, அதாவது சுகருக்கு இப்போ மருந்து போட்டால் சுகர் கண்ட்ரோலாக தெரியுற மாதிரி இருக்கும், எனக்கு கம்மியாக தான் இருக்கணும். ஆனால் உடம்புல உடம்புல வீக்னஸ் ஆயிரும். இப்போ அதுக்கு வந்து இதெல்லாம் இந்த மருந்து அருமையாக வேலை செய்யும். வெயிட்டு வெயிட்டு குறையாமல் மெயிட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு இந்த மருந்து கொடுக்குறோம். நல்ல ரிசல்ட். அவங்க ஒரே மாதம் ரிசல்ட் தெரியும். கண்டிப்பாக ஒரே மாதத்தில் அவங்களுடைய கண்ணம்லாம் ஒட்டி இருக்கிறது ஓரளவு பரவாயில்லன்ற வார்த்தை அவங்கள்ட்ட இருந்து வரும். காலை ரெண்டு மாத்திரை நைட்டு ரெண்டு மாத்திரை சாப்பாடுக்கு முன்னாடி போட்டுங்கன்னு சொல்லிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம வந்து நிறைய மருந்து நம்ம தயார் பண்ணுறோம். அந்த ஆன்ம சம்மந்தப்பட்ட விஷயம் அத்தனைக்குமே ஃப்ரீயாக வந்து நம்ம வந்து கவுன்சிலிங் கொடுத்து அவங்களுக்கு மருந்து கொடுக்க முடியல. கண்டிப்பாக ஆண்மை குறைவும் சரியாகும், பயம் பதட்டமும் சரியாகும். இப்போ மக்களுக்கு வந்து நிறைய அப்போ வந்து அதுதான் அவங்களுக்கு பெரிய வைரலாகுது. எப்படின்னு கேட்டால் அது தப்பாயிரும் இது தப்பாயிரும்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் வந்து ஒரு திசை திருப்புறாங்க. அது பெரிய தப்பு. சாதாரண ஒரு மருந்துகள் இருக்குது. இப்போ முருங்கை விதை நீர்மூழ்கி எல்லாமே இருக்குது. ஐயாயிரம் பத்தாயிரம்னு சொல்கிறது அவங்களுக்கு எதனால உற்பத்தி ஆகலை, அந்த உற்பத்தி ஆகிறதுக்கான வாய்ப்பை கொடுத்து அது ரத்தம் உற்பத்தியானது ஆண்மை குறி சரியாகும். இப்போ இந்த மாத்திரை போட்டு ஒரே நாள்னா அது வந்து தப்பு, எந்த காலத்துலையும் தப்பு. நான் எதனாலும் அதை சொல்கிறேன், நான் பெரிய தப்பு. இன்றைக்கி ஒரு நாள் ஒரு மாத்திரை போட்டு வாய்க்கிற மாதிரி போட்டு சரியாகணும்னா அது பெரிய ரத்த ஓட்ட சர்க்குலேஷன் என்ன பண்ணும்னா அது கொண்டு வந்து பீனிஸில் நிப்பாட்டும். அப்போ ஹார்ட்டுக்கு போகிற ஃபங்க்ஷன் வந்து குறையும். எத்தனை பேர் நைட்டில் வந்து பொண்டாட்டி திருப்திப்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த மாத்திரை போட்டு இறந்தாங்கன்னு கணக்கு தெரியாது, யாரும் சொல்ல மாட்டாங்க. இந்த மாதிரி மாத்திரை போட்டு என் கூட உடல் கொண்டாரு, அதனால் நைட்டில் நைன்ட்டி பர்சன்ட் அந்த பிரச்சனை நிறைய பேர் நைட்டில் ஹார்ட் அட்டாக் வந்து இறக்குற காரணம் அந்த மருந்து. அது வந்து ஹார்ட்டுக்கு போகிறத பீனிசத்தை கொண்டாந்து நிப்பாட்டம்னா என்ன ஆகும், அவங்க தடுப்பை மறுபடியும் வந்து ஹார்ட் ஃபங்க்ஷன் ஆகுது. மேக்ஸிமம் குறைஞ்சபட்சம் முப்பது நாற்பது வயசுக்கு மேலே அந்த மருந்தை வந்து யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நாங்களே வந்து என்னை கேட்டாலே உங்களுக்கு நார்மலாக வந்து இந்த மருந்து ஒரு மாதம் ஒரு மண்டலம் சாப்பிட்ட பொறுத்து தான் உங்களுக்கு நல்லபடியாக தெரியும், அதனால் அதுக்கு தான் நீங்கள் வெயிட் பண்ணணும்னு சொல்லித்தான் கொடுப்போம். அந்த மாதிரி மருந்து கொடுக்க கொடுக்க வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிடுவோம். ஏன்னா கேட்பாங்க இதில் வாய்க்க இந்த மாதிரி சித்தா மருந்தில் உடனே ஒரு நாள் வேலை செய்கிற மருந்தே கிடையாது. இது யார் சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டேன், ஏ ஏற்கவும் முடியாது. ஏன்னா மருந்து எது கிடையாது, சும்மா வேணால் சொல்லிக்கலாம். ஒரே நாளில் ஒரு மாத்திரையில் வேலை செய்யுன்னு சொல்கிறது வேலை வேலை கிடையாது. அவங்களுடைய உற்பத்தி ஆகணும், உடம்புல உற்பத்தி ஆகணும், உடம்புல உற்பத்தி அவங்களுடைய பழைய ஸ்ட்ரென்த்து வரணும். ஸ்ட்ரென்த்து வந்த பொறுத்து அவங்களுடைய ஏழு செயல்பாடு வரும் ஒழிஞ்சு நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு மாத்திரை இன்றைக்கி போட்டால் நைட்லேயே ஆயிரும் அந்த மாதிரி இருக்குன்னு சித்தாவில் சொன்னால் அது ஏமாத்து வேலை தான். நான் ஒரு இதே சொல்கிறேன், நான் கம்பெனி வச்சுருக்கேன், என்ன நிறைய பேர் கேட்குவோம், அதுக்கு மேலே இல்லை சார் இது வந்து உற்பத்தி ஆனாலும் சரியாகும், பேசனே வந்து கேட்டாலும் அதுக்கான மாத்திரை எங்கிட்ட கிடையாது சார்னு சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு ஏமாத்து வேலை. முதல்ல வந்து உடம்பை செக் பண்ணிவிட்டு எதனால உங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மருந்துகள் எடுத்து இந்த இதை சரி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அந்த காலத்தில் வந்து அரச மரத்தை சுற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க லேடிஸை. எதுக்கு புள்ளியாரை சுற்றுனா அதுக்கு ஒரு காரணம் வச்சுருக்காங்க. புள்ளியாரை சுற்றுறது ஒரு தெய்வம் தான், அது தப்பு கிடையாது, அது தப்பு சொல்லலை. புள்ளியாரை சுற்றுன்னு சொன்னால், அதாவது அரச மரத்தை சுற்றுனா யாரும் சுற்ற மாட்டாங்க. அங்கே புள்ளியாரை வச்சுட்டு இதை சொத்துன்னு சுற்றுன்னு சொன்னாங்கன்னா லேடிஸ் தான் சுற்றுவாங்க. அந்த அரச மரம் காற்றுப்படுது பார்த்தீங்களா, கர்ப்ப விரியும் பார்த்தீங்களா, அந்த வந்து கர்ப்பத்தை தரிக்கக்கூடிய வாய்ப்பு அதில் கிடைக்கிது. ஒவ்வொன்றும் முன்னோர்கள் செய்த எதுவுமே தப்பு கிடையாது. அதாவது எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இப்போ உங்களுக்கு இப்போ முஸ்லீம் ஆகப்பட்ட எங்களுக்கு வந்து ஒரு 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 நோன்பு முப்பது நோன்பு வைக்கிறாங்கன்னா, இப்போ மற்ற இந்துக்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இது உங்களுக்கு ஒரு ஒரு இதை வச்சுருப்பாங்க. ஏன்னா எனி டைம் எல்லாமே அசைவம் அதுன்னு சாப்பிட்டுட்டு இருந்தால் உடம்பு கெட்டு போகும்னு ஒரு வழிமுறையை வச்சதுனால தான் உங்களுக்கு ஒரு கட்டுமானத்தை வச்சுருந்தாங்க அந்த காலத்தில். இப்போ அதனால் வந்து இப்போ வந்து அந்த காலத்தில் எல்லாத்துக்கும் ஒரு வழிமுறை இருந்துச்சு, சாப்பாடு விதிமுறை எல்லாமே இருந்துச்சு. இப்போ வந்து என்ன சாப்பாடு விதிமுறை எதுவுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா எதெல்லாம் சாப்பிட்டுக்கலாம், எதெல்லாம் பார்த்து கவுத்துக்கலாம். அப்படின்னா எப்போ உங்களுக்கு வேலை செய்யும் சொல்லுங்கள்? சாப்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கூல்ட்ரிங்க்ஸை போய் சாப்பிட்றாங்க. அப்போ தண்ணி குடிக்கிறதுல ஸ்பிரிட் பார்க்கும், அதை செரிமானம்னு நினைக்கிறாங்க. அது போய் என்ன வேலை செய்யும்? அது என்ன நிறைய பேர் கூல்ட்ரிங்க்ஸு ஃப்ரெஷ் ஜூஸ் நீங்கள் வாங்கி குடிங்க, அதில் தப்பே கிடையாது. தப்பு பண்ண பொண்டாட்டி முகத்தை விட்டு போயிடுவாங்க அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் பெரிய தப்பான விஷயம். எந்த காரணம் கொண்டும் ஒருத்தன் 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 வந்து வந்து இது அதனால தான் வந்து ஒருத்தன் விட்டுட்டு போகிறேன்னு சொல்கிறது ஒரு பயமுறுத்துகிற வேலை. அதாவது ஒரு விஷயத்தை வந்து நல்ல விதமாக தான் ஒரு வீடியோ எடுக்கிறாங்கன்னா நல்ல விதமாக தான் சொல்லணும். மக்களுக்கு போய் சேர்றது வந்து கண்டிப்பாக வந்து அனாவசியமான முறையில் அவங்கள பயமுறுத்துகிற மாதிரி எந்த விஷயம் சொல்லக்கூடாது. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. தலைவலி காய்ச்சா மற்ற மாதிரி தான் எந்த வியாதியுமே. அவங்களுக்கு தேவையான பூஸ்ட் கொடுத்தோம்னா உடம்புல இப்போ அந்த காலத்தை பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாப்பாடு போக்குவரத்து தான் கொடுத்தோம்னா இப்போ நாட்டுக்கோழி அடித்து சூப் வச்சு கொடுப்பாங்க. ஏன் கொடுப்பாங்க? ஹெல்த்துக்கு கொடுப்பாங்க.
அப்போ இந்த காலத்தில் அதான் செய்கிறோம். அப்போ சாப்பாடு விதிமுறை இது கொடுத்தா சரியாகும், சரியாகாது எதுவுமே கிடையாது. இதுக்கு நீங்கள் அதை சாப்பிடு இதை சாப்பிடுங்க முறையாக சொல்லிக் கொடுங்க. இந்த மருந்து இவ்வளோ தான் வேலை, இதுதான் இந்த மருந்துலாம் இதில் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லி கொடுங்க, அது பிரச்சனை கிடையாது. எப்போவுமே அது வந்து வர்றவங்கள அப்படியே ஏமாற்ற வேலை செய்கிறதுனால தான் இப்போ அவங்க என்ன நினைக்கிறாங்க, என்னடா எல்லாம் அங்கே போனால் அப்படி தான் சொல்கிறாங்க, இங்கே போனால் அப்படி தான் சொல்கிறாங்க, அந்த மனப்பக்குவத்து மக்கள் வந்துருச்சு. சித்தா மருந்தில் வந்து விலை கம்மியாக கொடுக்கலாம். இப்போ மருந்து கொடுக்குறோம்னா கண்டிப்பாக பாருங்கள், ஒரு நூறு மாத்திரை ஆயிரத்தி அறநூறுவா தான். இது எல்லாமே சேர்ந்துருக்கு. என்ன மருந்து சேர்ந்துருக்கு, என்ன கலவை கலந்துருக்குன்னு சொல்கிறோம். இப்போ கொடுத்த உடனே இந்த ரிசல்ட் தெரியும். இது வந்து இது வந்து ஆண்மை குறைவுக்கான மருந்து அது. இப்போ ஆண்மை குறைவு ஏன் ஹெல்த்து கொடுக்குறோம்? அது மெயினாக வந்து இந்த ஹெல்த் வந்து உருவான ஆண்மை குறைவு. இப்போ ஆண்மை இப்போ ஹெல்த் அதை வந்து ஜென்ஸ் லேடிஸ்னால ஜென்ரலாக எல்லாம் சாப்பிடலாம். வெயிட் கெயின் கேட்குறாங்க, வெயிட் கெயின் கொடுத்தா கண்டிப்பாக லேடிஸ் வெயிட் கெயின் ஆவாங்க, லேடிஸும் ஜென்ஸுமே இருக்கு. அப்போ சேர பொறுத்து எல்லாமே எல்லாத்துக்கும் உள்ள மருந்து தான் அது. ஆனால் இவங்க பிரித்து வச்சு அதுக்கு கொடுத்தா இது கொடுத்தான்னு சொல்லிட்டு மக்களை வந்து திசை திருப்புற வேலை தான் எல்லாரும் செய்கிறாங்க. இதை இதை வந்து நான் ஒரு நம்மளால் நினச்சிக்கிட்டே இருந்த வார்த்தை தான் அது. ஏன்னா ஆண்மை குறைவுனா ஒரு சாதாரண விஷயந்தான். அதை வந்து ஒரு பெரிய புதரமாக அடுத்து மொத்தமாக வந்து அதை வந்து சரி பண்ண முடியாதுன்ற மாதிரி காமிச்சு அவங்கள பயமுறுத்தி பணம் பறிக்கக்கூடாது. ஒன்றுமே இல்லைப்பா, சரியாயிருப்பா, கவலைப்படாதப்பா அப்படின்னு சொல்ல போகும்போல அவங்க மனதில் ச சந்தோஷப்படும். மனதுக்கும் ஆண்மைக்கும் ரொம்ப சம்மந்தம் உண்டு. இப்போ பார்த்து ஒரு கற்பனையிலே வந்து செய்யும் போல செஞ்சுருவாங்க. பல பிரச்சனையாக இருந்தாங்கன்னா மன அமைதியெலாம் கண்டிப்பாக ஆண்மை வேலையை செய்யாது. அவனுக்கு அந்த உறுப்பு வேலை செய்யவே செய்யாது. அப்போ ஆண்மை குறைவுன்னு நினைப்பான். ஏதோ ஒரு சின்ன அவன் மன அழுத்தத்தை சரி பண்ணால் இங்கே வேலை செய்யும். இவன் சிந்தனை பூரா வேற பக்கம் வச்சிருந்தா எப்படி வேலை செய்யும்? அதாவது ஒரு மருத்துவத்தை வந்து வளர்க்கக்கூடிய வாய்ப்பை உருவாக்கணும் ஒழிஞ்சு பயமுறுத்தலை கொடுத்து நம்ம வந்து எந்த மருத்துவத்தையும் வளர்க்க முடியாது. அதனால் வந்து அவங்களை பயமுறுத்தாமல் தயவு செய்து உள் விஷயத்தை சொல்லி உள் விலைக்கு விற்று மக்களுக்கு வந்து மக்களுக்கு வந்து நம்ம சரியான முறையில் கொடுக்கணுன்றதை என்னுடைய கட்டாயத்தில் இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன். எல்லாத்துக்கும் இந்த மருந்து இருக்குது, என்ன விலையில் இருக்குது, அது என்ன விலை, எல்லாத்துக்கும் உங்களுக்கு உங்களுக்கு வீடு தேடி வர்ற அளவுக்கு எல்லாமே இருக்குது. வேண்டதை நீங்கள் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வேண்டதை விளக்கம் கேட்கலாம். இலவச அழைப்பு, இலவசமாக இது இலவசமாக உங்களுக்கு கன்சல்டிங் பண்ணுவோம், கொடுப்போம். எங்கே ஒரு பத்து இடத்துல கிளினிக் இருக்குது, வர காலத்தில் ஒரு நூறு இடத்துல உருவாக்குவோம். அதனால் வந்து மக்களாக நீங்கள் எங்களுக்கு பேர பெரு பெரும் ஆதரவு கொடுக்க முடியும் மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.